தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் விநியோகம் செய்யும் பணி தொடங்கியது. சென்னை திருவல்லிக்கேணியில் வீடு வீடாக சென்ற ரேஷன் கடை ஊழியர் டோக்கனை வழங்கினார். அதில் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான நாள், நேரம் ஆகிய விவரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. வருகிற 9ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்திருக்கிற இல்லத்தரசிகள், தொகுப்புடன் 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கினால் பயனுள்ளதாக இருக்கும் என கூறியிருக்கின்றனர்.
1 கிலோ பச்சரிசி, ஒரு கரும்பு, அப்புறம் வந்து 1 கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்க. போத குறை வேட்டி சேலை ரெண்டு பேர் கொடுக்குற மாதிரி. கடந்த முறையும் இதே மாதிரி சர்க்கரை 1 கிலோவும் பச்சரிசி முழு கரும்பு கொடுத்தாங்க. 1000 ரூபா பைசா கொடுத்தாங்க. இந்த டைம் வந்து பைசா இல்லாமல் வேட்டி சேலை சேர்த்து ஒன்றா கொடுத்துறாங்க.
1000 ரூபாய் வந்து அறிவிக்கப்பட்டால் அதுக்கு மறுபடியும் இந்த டோக்கன் மூலமாகவே பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இருக்குது சார். அது அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படி சொன்னால் 9ஆம் தேதி கொடுக்கும்போது சேர்த்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது, கொடுத்துருவாங்க.
வேஷ்டி, சேலை, கரும்பு, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, இது மட்டும்தான் கொடுக்குறாங்க, பணம் இல்லை.
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
போன வாட்டி பொங்கல் பரிசு எல்லாம் கொடுத்தாங்க. அது கூட 1000 ரூபா கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி எதுவும் சொல்லலை, பொங்கல் பரிசு மட்டும் சொல்லியிருக்காங்க. 1000 ரூபா கொடுத்தா பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக உபயோககரமாக இருக்கும்.